இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த தனுஷுக்கு Red card கொடுத்ததை பற்றி தான். அதில் நடந்த முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனுஷுக்கு Red card கொடுத்துச்சு தயாரிப்பாளர் சங்கம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் தனுஷுக்கு Red card கொடுத்தது தெரியாத நம்ம தெலுங்கு பட தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடியவங்க தெலுங்கு படத்தில் நடிக்கிறதுக்காக தனுஷ் அழைச்சிருக்காங்க. போன இடத்துல வந்து தனுஷுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி Red card கொடுத்துருக்காங்க தனுஷ்க்கு அப்படின்னு. அவங்க உடனே என்ன பண்ணிருக்காங்க, ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணி தனுஷ் அங்கேருந்து பேக் பண்ணி, இல்லை தம்பி நீங்கள் சென்னைக்கு போங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டு ஷூட்டிங்கை நிறுத்திட்டாங்க.
எந்த ஏரியா? ஆந்திரா.
தமிழ்நாட்டில் கந்தலானது பத்தாதுன்னு ஆந்திரா போய் கண்டமாக போறாராம்.
Red card கொடுத்ததுனால இப்போது தனுஷால எங்கேயுமே எந்த இதுலையுமே நடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த ஏற்பட்டதன் காரணமாக என்ன பண்ணாருன்னா, நேராக அவரோட மேனேஜர் பாயை அணுகியிருக்காரு. வந்த அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, யூடியூப்ல பேசக்கூடிய இந்த ஸ்பைடர் டீம், அப்புறம் இந்த கலர் சட்டை, அதன் பிறகு நம்ம பாலுத்தேவர், இது போன்ற சில யூடியூபர் வைரலெல்லாம் என்ன பண்ணியிருக்காரு, எந்த நிகழ்ச்சிக்குமே வராத இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காரு, வர வச்சிருக்காரு. வர வச்சு தனுஷை சந்திக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பங்கமாக ஒரு கடா விருந்து கொடுத்து மாமூல் ஒன்று கட்டிங் போட்டு போய் சந்தோஷ் போய் இவருங்களை சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு சந்திக்கும் போது கடா விருந்தை போட்டோம். கடா விருந்தில் போய் எல்லாருக்கிட்டையும் கெஞ்சி கூத்தாடி இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னோடனே பார்த்துருக்காரு. ஆனால் வழக்கமாக தனுஷ்க்கு ஒரு ஹைலைட் என்னன்னா, அவர் யார் படத்துக்கு வந்தாலும் யார் படத்தில் நடித்தாலும் 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் சந்திப்பார். ஆனால் இன்னைக்கு அவருக்கே ஒரு ப்ரெஸ் மீட் அப்படின்றப்போ
சார்
அடுத்த குடிசையா இருந்தாலும் பரவாயில்லைங்க.
தனுஷ் வழக்கமாக எந்த படத்தில் நடித்தாலும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணணும்னா 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் மீட் பண்ணுவார். இன்றைக்கி அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம சாலி கிராமத்தில் இருக்க வடபழனியில் இருக்க சாதாரண பிரசாத் லேப், இந்த 1 கோடிக்குள்ளே படம் பண்ணுவாங்களா ஏழை ப்ரொடியூசர்கள், அவங்க நடத்துகிற லேபை தேர்ந்தெடுத்துட்டாரு. ஏன் அதை என்ன பண்ணியிருக்காரு, பாய்க்கு ஃபோனை போட்டு உடனே புக் பண்ணுங்க அப்படின்னு நைட்டோட நைட்டாக வந்து மீடியாக்களை சந்திக்க வந்துட்டார். வந்த இடத்துல மீடியாக்களை அசிங்கப்பட்டதை தவிர வேற எதுவுமே நடக்கல. எந்த அளவுக்குலாம் அந்த மீடியாக்களை அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி.
ஏய் கீழே ஒயர் இருக்குடா, கீழே ஒயர் இருக்குடா, கீழே ஒயர், கீழே ஒயரு, ஃபேனு ஒயர்லாம் இருக்கு. உயிரை விட்றாதீங்கடா.
எல்லாரும் பாப்பாருப்பா, வழி விட்டீங்கன்னா எல்லாரும் பார்க்கட்டும். எல்லாரும் பார்க்கட்டும்.
எடுத்துட்டீங்களா? போதும் விடுங்க. கொஞ்சம் மத்தவங்களை ஃப்ரீயா பார்க்க விடுங்க. மத்தவங்களை ஃப்ரீயா பார்க்க விடுங்க. இப்படி வாங்க. இங்கே நிப்பாட்டு ப்ளீஸ். கேமரா உள்ள வாங்க. கேமரா கொஞ்சம் இப்படி நிறுத்துங்கப்பா ப்ளீஸ். ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம ஓட்டு போயிடலாம். எல்லாம் கொஞ்சம்
என்னன்னா இந்த நேரத்துல
கேமரா தயவுசெய்து இங்கே ப்ளீஸ் ப்ளீஸ்.
எல்லாரும் எடுத்துட்டு தானே இருக்காங்க. எங்கள்கிட்ட போன் கிடையாது, அவர் கேமரா எடுக்கிறார்.
யுவராஜ் இப்படி பேசக்கூடாது.
எடுக்கக்கூடாது, யாருமே எடுக்கக்கூடாது.
இல்ல பேசக்கூடாது. கேமரா போய் அப்புறம் எல்லாரும்
இல்லை, நான் ஏன் பிரச்சனை இல்லை.
சரி சரி, நீ உன் போன் கொடு, உன் போன் கொடு, உன் போன் போட்டு எடுத்துக்க சொல்லு. கேமரா வேணாம், உன் போன் கொடுத்து எடுத்துக்க சொல்லு. அப்பா, அங்க எல்லாம் பின்னாடி போகுது, எல்லாம் கொஞ்சம் வாங்க ப்ளீஸ், வாங்க. ஹலோ ஹலோ ஹலோ, வாங்க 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 பிரதர். இல்ல அவங்க நம்ம நண்பர்கள் தானே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நிம்மதியா சாப்பிட விடுங்களேன். உள்ள டஸ்ட் வருதுல்ல.
இப்ப இப்படி வாங்கப்பா, ப்ளீஸ் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க, இப்படி வாங்க, வாங்க, வாங்க. இங்க வெளியே நிக்கிறாங்க. போதப்பா, எவ்வளோப்பா எடுப்பீங்க? போதப்பா, கட் பண்ணுங்க, போதப்பா, போதப்பா. அப்படியே மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க. போதப்பா, போதப்பா, எவ்வளோப்பா எடுப்பீங்க? போதும்.